ஒரு டெய்லராக போகும்போது ஒரு வண்டி, தம்பி வண்டி டிரைவரு, வண்டி சொந்த வண்டி பிக்கப் வச்சுருந்தான். பிக்கப்பில் போகும்போது, பிக்கப் ஓட்டும் போதும் நான் டெய்லரு, திருப்பூர் பனியன் ஃபேக்ட்ரியில் நான் டெய்லர். டெய்லராக இருக்கும்போது ஒரு நிம்மதி இருந்த இருந்த நிம்மதி, அவன் டிரைவராக இருக்கும்போது வண்டி வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கும்போது இருந்த நிம்மதி கடை வச்சதுக்கப்புறம் சுத்தமாக எங்களுக்கு போச்சு. அவன் குடும்பத்துலேயும் அவன் சந்தோஷமாக அவங்க உட்காந்து அவங்க அவங்க அம்மா அம்மா அப்பா கூட உட்காந்து பேச முடியல, அவங்க குழந்தை கூட நேரம் நேரத்தை ஒதுக்க முடியல. எனக்கும் வீட்டிலேருந்து வீட்டு வாசலில் சுத்தமாக வச்சு புருஷன் புருஷன் பிள்ளைகளுக்கு சாப்பாடு செஞ்சு போட முடியல. அப்படி நாய் மாதிரி செஞ்சு செய்யாமல் அரைகுறையாக செஞ்சுட்டு அப்படி ஓடிக்கூடைய நிம்மதி கிடையாது. நான் என்ன இதை சொல்ல வர கருத்துன்னா, யார் உங்கள் நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் பணம் சேர்த்து அந்த பணத்தில் நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் சரி, சத்தியமாக சொல்கிறேன், உங்களுக்கு அது நட்டம் வராது, மனசு கஷ்டம் வராது, நிம்மதி கொடுக்கும். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு தொழில் டெவலப் ஆயிரும். ஆனால் இந்த தொழில் பயங்கர டெவலப் தான். தினம் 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 போடுற காசு தினம் எடுக்கலாம். ஆனால் என்ன ஒரு தப்பு, நம்ம கையிலேருந்து காசு போட்டால் நமக்கு நமக்கு லாபம், அடுத்தவங்ககிட்ட இருந்து வாங்கி போட்டால் அதை தினமும் தினமும் கொடுக்கணும். கந்து கந்து வட்டி. எனக்கு சொல்ல தெரியல, நான் சொல்ல முடியாத கஷ்டத்தை நானும் என் தம்பி வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். நிஜமா அந்த அளவுக்கு வேதனை அனுபவிக்கிறோம். ஆனால் இந்த தொழிலேருந்து கண்டிப்பாக வந்து மேலே விட்டுட்டு போகக்கூடாது, இது வந்து மேலே வந்து ஆகணும்னு ஒரு வைராக்கியத்தில் இருக்கிறோம். இன்றைக்கி கூட பாருங்கள், உண்மை சொல்லணும்னா இன்றைக்கி கூட சரி எதுக்கு நாளைக்கு தான் போய் கடை திறக்கணும், அந்த அந்த நிலமையில இருக்கும். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உங்களை என்னோடய யூடியூப் ஃப்ரெண்ட்ஸை வந்து என்னோடய குடும்பமாக நினச்சி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதையே, வேறு மாதிரி நினச்சி நான் ஷேர் பண்ணல. ஒரு சொந்த தொழில் பண்ணுனா குடும்பத்தை மறந்து குடும்பத்தில் குடு குடும்பத்துக்கு கூட நம்ம நேரம் ஒதுக்காமல், குடும்பத்துக்கு கூட நம்ம சந்தோஷமாக இருக்க முடியாமல், வெளியே நல்லது இடத்துக்கு போக முடியாமல் வர முடியாமல், அத்தனையும் வந்து தியாகம் பண்ணி நம்ம சம்பாரிச்சே ஆகணும், குடும்பத்துக்காக சம்பாரிச்சே ஆகணும்னு சொல்லி நம்ம ஓடி ஓடி சம்பாரிச்சாலும் அடுத்தவங்ககிட்ட கடனை கை நீட்டி கடனை வாங்குனீங்க, சோலி முடிஞ்சது, உங்களோட லைஃபே முடிஞ்சுது. அவனுக்கு அந்த கடனை கொடுத்து முடிய வரைக்கும் நீங்கள் அந்த அதுலேருந்து நீங்கள் பத்து காசு வீட்டில் கொண்டு வர முடியாது. நீங்கள் ஃபைனான்ஸ் வாங்காத வரைக்கும் ஒரு வருஷம் டெய்லி வியாபாரம் காசு ரெண்டாயிரமோ ஆயிரமோ பத்தாயிரமோ எட்டாயிரமோ ஐயாயிரமோ இருக்கிற காசு வீட்டுக்கு எண்ணி எடுத்துகிட்டு வருவோம். டெய்லி ஃபைனான்ஸ் வாங்கினதுக்கப்புறம் சத்தியமாக சொல்கிறேங்க, நான் செய்கிற தொழிலுக்கு பொதுவாக சொல்கிறேன், டெய்லி ஃபைனான்ஸ் ஒரு ஒன்று ரெண்டு இல்லை நாலு அஞ்சு அதுக்கு மேலேயே இருக்குது. ஒன்று ஒன்று அடைக்கிறதுக்கு ஒன்று, ஒன்று அடைக்கிறதுக்கு ஒன்று, பாதி ஒரு ஐம்பது நாள் ஒரு நூறு நாள் ஐம்பது நாள் அடிச்சிருப்போம். அதை வந்து அவனை ஏதாவது வச்சு கம்மியாக நம்மளை ஏதாவது ஒரு வார்த்தை பேசிட்டாங்கன்னா நம்ம தாங்க முடியாது. அந்த ஐம்பது நாள் இருக்கையிலேயே அந்த ஐம்பது நாள் காசு இன்னொருத்தங்கிட்ட இன்னொருத்தர் இன்னொருத்தருக்கு இன்னொருத்தர்கிட்ட வாங்கி நம்ம கொடுக்குறோம். அப்படி கொடுத்து கொடுத்து கொடுத்தே ஒரு ஒருத்தருக்கு நாலு பேர் அஞ்சு பேர் ஆகிட்டாங்க. அந்த அஞ்சு பேரையும் வந்து ஒரு நாளைக்குள்ளே சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. என்னடா வாழ்க்கை அப்படிலாம் தோணுது. ஏன்டா இப்போ உயிரோடு இருக்கிறோம், ஏன்டா அப்படிலாம் கஷ்டப்படணும், ஏன்டா நம்ம கடை வைக்கணும், பேசாமல் கூலி தொழில் கூலி தொழிலுக்கு போயிருக்கும்போது நிம்மதி மன நிம்மதியாச்சும் இருந்துச்சு, கடன் இல்லாமல் இருந்துச்சு. ஒரு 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 ரூபா வீட்டு வாசலில் வந்து யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு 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 காதில் கழுத்துலலாம் நம்ம போட்டு நிறைய நகைப்பெல்லாம் போட்டிருந்தோம். இப்போ எல்லா நகையும் பேங்க்கில் இருக்குது.
எல்லா நகையும் பேங்க்கில் இருக்குது, மனசில் நிம்மதியும் இல்லை, சந்தோஷம் இல்லை, வீட்லேயும் நம்ம வீட்டில் வீட்டாளுங்க கூட நிம்மதியாக பேசிரிக்க முடியல. மனசில் ஏன் பேசிரிக்க முடியலன்னா மனசில் ஐயோ இவங்களுக்கு காசு கொடுக்கணுமே, அவங்களுக்கு காசு கொடுக்கணுமே, இதை பண்ணணுமே அதை பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு சிந்தனையாகவே இருக்குது. அவங்க ஏதாவது நம்மக்கிட்ட வந்து நம்ம வீட்டுக்காரரும் நம்ம பசங்களும் நம்ம வீட்டில் நம்மளோட அம்மா அப்பாவும் நம்மகிட்ட பேச வந்தால் கூட நம்ம பேசணும், அவங்ககிட்ட போய் மனசு விட்டு பேசணும் சிரிக்கணுங்க தோண மாட்டேங்குது. இந்த கந்துக்காரன்ட்டு பணம் கொடு, இன்றைக்கி நம்ம வியாபாரம் பண்ணி பணம் கொடுக்கலன்னு திட்டிடுவாங்களா, அந்த கந்துக்காரன் திட்டிடுவாங்களா, இன்னொரு கந்துக்காரன் திட்டிடுவாங்களா அப்படிங்கிற மைண்ட் செட்டாகவே சைக்கிளே ரோலிங் மாதிரி ஓடுது. என்ன மாதிரி யாரும் கஷ்டப்படாதீங்க. அவங்கவுங்க குருவி சின்ன தொழிலாக இருந்தாலும் சரி, ரோட்டில் சோன் இந்த வண்டி தள்ளிட்டு போய் தர்பூசணியாக இருந்தாலும் சரி, சோன் பப்படி விற்கிற தொழிலாக இருந்தாலும் சரி, பஞ்சு மிட்டாய் தொழிலாக இருந்தாலும் சரி, உங்கள் கையில் இருக்கிற காசை வச்சு நீங்கள் தொழில் பண்ணுங்கள். அது டெய்லி டெய்லி என்ன மற்றவங்களுக்கு நீங்கள் காசு கொடுத்து எப்படி சொல்கிறது எப்படி சொல்கிறது ஒரு வண்டி வாங்கின பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வேறு என்ன மாதிரி பேக்கரியாக இருந்தாலும் சரி, இப்போ எதுவாக இருந்தாலும், குட்டி டீ கடையாக இருந்தாலும் ஒரு பொட்டி கடையாக இருந்தாலும் உங்கள்கிட்ட காசு இருக்கிற உங்கள்கிட்ட காசு இருக்கிற அளவுக்கு நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் காசை மீறி அடுத்தவங்ககிட்ட நீங்கள் பத்தாயிரம் வச்சுட்டு இன்னும் ரெண்டாயிரம் வாங்கினா நீங்கள் தப்பிச்சுக்கலாம். இப்போ ரெண்டு ரெண்டாயிரத்தை வச்சுட்டு எட்டாயிரம் வாங்கினீங்கன்னா உங்கள் தலை தப்பிக்கவே தப்பிக்காது. இது உண்மை. இது எத்தனை பேர் இது உண்மைன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதை அனுபவிச்ச உண்மை, என்னோடய வாழ்க்கையில் நான் அனுபவிச்சுட்டு இருக்கிற உண்மை, அனுபவிச்சுட்டு இருக்கிற உண்மை. சத்தியமாக தினமும் நம்ம இந்த மாதிரி ஒரு டாபிக் நம்ம பேசலாம். என் என்னோடய வீடியோ பார்க்குறதுனால என்ன இனிமேல் என்ன மாதிரி யாரும் கஷ்ட க கடன் வாங்கி கஷ்டப்படக்கூடாது, அதுக்காக பேசிகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திப்போம். அதே மாதிரி இந்த யூடியூப்பில் ஸ்டார்ட் பண்ணி நான் என்ன மாதிரியெல்லாம் எத்தனை பேர் எனக்கு நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க, நான் என்ன மாதிரியெல்லாம் யூடியூப்பில் வீடியோ போட்டு எப்படியெல்லாம் நான் மேலே வந்தேன், எப்படியெல்லாம் நான் சில்வர் ப்ளே பட்டன் வாங்கினேன் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் வரப்போகிற வீடியோவில் ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி இன்ன வரைக்கும் பொறுமையாக கேட்டதுக்கு. சத்தியமாக கடைசி கடைசி முதலமாக சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு நூ நூறு தடவை சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவில், கடனை வாங்கி தொழில் பண்ணாதீங்க. நூறுரூவா இருக்கும், அந்த நூறுரூவாய்க்குள்ள தொழில் பண்ணுங்கள். ஒரு பூ சாதாரண பூக்கடை பூக்கடை கூட ஒரு ரெண்டாயிரம் ஐயாயிரம் இருந்தால் பூ பூ வாங்கி கூட தெரு தெருவாக கொண்டு கூட பூ கட்டி விற்றுட்டு வந்துடலாம். இல்லை உதிரி பூ பாக்கெட் போட்டு கொண்டு கொடுத்து வந்துடலாம். ஆனால் கடனை வாங்கி மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. என்னோட அன்பான வேண்டுகோள். வணக்கம். ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்த தொழில் செய் செய்தால் என்னெல்லாம் லாபம் என்னெல்லாம் நட்டம் அப்படிங்கிறது வந்து தினமும் அதை பற்றி நிறையா சொல்லிகிட்டே போகலாங்க. எப்போ பார்த்தாலும் என்னடா சொந்த தொழில் சொந்த தொழில் சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? இதை பற்றி தினமும் பேசினாலும் பத்தாது, ஒரு ஒரு வருஷத்துக்கு பேசினாலும் பத்தாது, காலம் முழுக்க பேசினாலும் பத்தாது, அவ்வளோ இருக்குங்க அதில் நெளிவு சுழிவு, நல்லது கெட்டது. அதுக்கு முன்னாடி இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் என் மனமார்ந்த கடவுளின் ஆசீர்வாதத்தோடு நெஞ்சார்ந்த நன்றிகள். எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இந்த வீடியோ எதை பற்றின வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த தொழில் செஞ்சால் என்னெல்லாம் கஷ்டம் என்னெல்லாம் லாபம் அப்படின்னு பார்த்துடலாம். கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் அந்த ஆயிரம் ரூபாய்க்குள்ளார நீங்கள் அந்த ஆயிரம் ரூபாய் நீங்கள் முதலீடாக வச்சு ஒரு தொழில் பண்ணால் அது உங்களுக்கு லாபம். அதை விட்டுட்டு உங்ககிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்கா, மீதி எட்டாயிரரூபா ஒம்பதாயிரரூபா கடன் வாங்கி அந்த தொழில் பண்ணுறீங்களா, அது உங்களுக்கு நட்டத்தான் தரும். என்றைக்குமே நட்டத்தான் தரும். உங்ககிட்ட ஒரு பத்தாயிரரூபா இருக்கா, மேலே ரெண்டாயிரரூபா வாங்குறீங்களா, என்னடா இப்படி சொல்கிறேனே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. என்னோடய வாழ்க்கையோட அனுபவத்தை தான் நான் சொல்கிறேன். உங்ககிட்ட ஒரு பத்தாயிரரூபா இருக்கா, ஒரு ரெண்டாயிரரூபா பத்தலையா, அப்படி ரெண்டாயிரரூபா வாங்கி போட்டு நீங்கள் பத்தாயிரரூபாய் வந்து பெருக்கலாம். ஆனால் உங்ககிட்ட வெறும் ஆயிரம் ரெண்டாயிரத்தை வச்சுட்டு அடுத்தவங்ககிட்ட நீங்கள் பத்தாயிரத்தை வாங்கி உள்ளே போட்டு நீங்கள் தொழில் பண்ணிங்கன்னா சத்தியமாக அது உங்களுக்கு நிம்ம நிம்மதி தராது, சந்தோஷமான வாழ்க்கை தராது. ஏன்னா என்னோடய வாழ்க்கையில் நான் பட்ட அனுபவத்தை நான் சொல்கிறேன். அதே மாதிரி சொல்வாங்க பெ பெரியவங்க, பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு சொல்லி. எங்கள் கடை சிறுசாக இருக்கும்போது காய் நான் ஒரு காய்கறி கடை நடத்திட்டு வரேங்க. என்ன தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் தெரியும், என்னோடய சேனல் தெரிஞ்ச என்னோடய சேனல் தெரிஞ்ச அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். நான் நாலு வருஷமாக சேனல் ரன் பண்ணிட்டு வரேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சேனல் எப்படி உருவாக்குனேன் அதை பற்றி இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். எப்படி கடையில் லாப நட்டம் என்ன மாதிரியெல்லாம் இருந்தால் எப்படியெல்லாம் கஷ்டம் வரும், எப்படியெல்லாம் நன்மை வரும் தீமை வரும் அப்படிங்கிறத பற்றி நான் என்னோடய வாழ்க்கையில் வாழ்க்கையில் நடந்த ஒரு பார்ட் தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் ரூபாய் வச்சுட்டு ரெண்டாயிரம் கடன் வாங்கலாங்க. நீங்கள் ரெண்டு வெறும் ரெண்டாயிரத்தை வச்சுட்டு எட்டாயிரத்தை கடன் வாங்கினீங்கன்னா சத்தியமாக நீங்கள் மேலே வர முடியாதுங்க. என்னோடய வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தை நான் சொல்கிறேன். அதே மாதிரி கடை கொஞ்சமாக சிறுசாக இருக்கையில் எப்படியோ கஷ்டப்பட்டு நீத்தல் அடித்து மே முன் முந்தி கஷ்டப்பட்டு மேலே வந்தாச்சு. மேலே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணோம், நாங்கள் கம்முன்னு இருந்தோமா, மேலே போய் க கந்து வட்டிக்கு தன வட்டிக்கு தின வட்டிக்கு போய் கடனை வாங்கிட்டு வந்து உள்ளே போட்டு தொழில் டெவலப் பண்ண கடை பெ பெருசு பண்ணுற நான் யோசித்து ஸ்டாக் வைக்க இடம் வேணும், கசகசன்னு இருக்குது, முன்னாடி கசகசன்னு இருக்குது, ஸ்டாக் வைக்க போய் இடம் வேணும்னு சொல்லிட்டு அந்த கடையை டபுளாக பெருசு இருக்கிற கடையை விட்டுட்டு பெரிய கொஞ்சம் அதே அளவு பின்னாடி இழுத்துட்டோம். இழுத்ததுனால என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஓ இவங்களுக்கு ஆறே மாதத்தில் காசு நிறையா வந்துருச்சு. ஆனால் கடன் வாங்கி தான் பண்ணோம். முதல் தடவை முதல் தொழில் ஸ்டார்ட் பண்ணும்போதும் வீட்டில் இருந்த சைனியும் வெளியில் கொஞ்சம் கடன் வாங்கி தான், தம்பி தம்பி கொஞ்சம் வெளியில் கடன் வாங்கினா நானும் கழுத்தில் போட்டிருந்த செயினை கொண்டு வச்சு தான் லாக்டவுன் அப்போ நம்ம சொந்த சொந்த தொழில் தான் பண்ணணும். எத்தனை நாளைக்கு தான் அடுத்தவங்ககிட்டே வேலைக்கு போகிறது, அடுத்தவங்ககிட்டே கை நீட்டி நீட்டி நம்ம சம்பளம் வாங்குறது, நம்மளுக்குன்னு ஒரு சுயதொழில் வேணும் அப்படிங்கிறதுக்காக செயின் போனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து ஒரு தொழில் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செஞ்சோம். அது ஒரு ஆறு மாதம் நல்லா லாபம் கிடச்சிச்சு. என்ன நம்ம உழைப்பு போட்டோமோ அதுக்கு உண்டான டபுள் மடங்கு நம்மளுக்கு வருமானம் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செலவு பண்ணிவிட்டு நம்ம அப்படியே இருந்திருந்தால் நம்ம தொழில் சூப்பராக ரன் ஆகி மேலே போயிருக்கோம். அதை விட்டுட்டு வெளியில் கடன் வாங்க ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆச்சு. ஆனால் இப்போ பழைய மாதிரி எங்களால் வியாபாரம் பண்ண முடியுது. ஆனால் வந்து தனம் ஃபைனான்ஸுக்கு வாங்கி நான் நல்லா லாக் ஆகிட்டோம்.
இதுலேருந்து எங்களால் மீளவே முடியல. இப்போ உங்ககிட்ட வாங்கி இன்னொருத்தர்கிட்ட, இன்னொருத்தர்கிட்ட வாங்கி இன்னொருத்தர்கிட்ட, இன்னொருத்தர்கிட்ட வாங்கி இன்னொருத்தர்கிட்ட சங்கிலி மாதிரி அப்படியே போயிட்டே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இந்த யூடியூப் சேனலே நான் வந்து எதுக்காக நான் ஸ்டார்ட் பண்ணணுன்னா, காய்கறி கடையை வந்து ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணணும். வாரத்துக்கான க சாம்பார் காய்கறி தனியாக, பொரியல் காய்கறி தனியாக, வெங்காயம் தனியாக, தக்காளி பழம் பார்சல் பண்ண முடியாது, மூணு நாள் மூணு நாள் கெட்டு போய் எந்த பொருளெல்லாம் கெடாதோ, சேனக்கிழங்கு, அரசாணிக்காய் அந்த மாதிரியெல்லாம் வந்து கட் பண்ணி என்னென்னமோ ஐடியா வச்சுருந்தேன். கட் பண்ணி நீட்டாக ப பாலித்தீன் பாலித்தீன் போட்டு ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கி தினமும் இந்த கோயம்புத்தூரில் மெட்ராஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம போய் வாங்கிட்டு வந்து நமக்கு எந்த வேலையுமே இருக்காது, அப்படியே கட் பண்ணி வச்சுருப்பாங்க. நமக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருப்பாங்க. வாங்கிட்டு வந்து நம்ம பொரியலாவோ குழம்பாவோ வச்சுக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் நான் பிளான் பண்ணி வச்சுருந்து இந்த யூடியூப் சேனலை அதுக்குள்ளே கொண்டு வந்தேன். இல்லைன்னா நான் யூடியூப் சேனல் ரன் பண்ணணும்னு எனக்கு தோணவே இல்லை. எனக்கு கடை ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒரு வருஷம் கழிச்சு நம்ம இந்த பிஸ்னஸை நம்ம ஆன்லைனில் பண்ணால் என்ன, சரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதை பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சேனலை சேனலில் கொண்டு வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லி முயற்சி பண்ணேன். அதுலேயும் நான் தோல்வி அடைஞ்சிட்டேன். கடைசியில் விவசாயத்தை பற்றி பே போட போய் விவசாயத்தை பற்றி பேச போய் அதுக்கப்புறம் விவசாயத்தை ரொம்ப எனக்கு எப்ப எப்போவுமே விவசாய அக்ரி மேலே ரொம்ப ரொம்ப ஆர்வம் உண்டு, ரொம்ப அக்கறையும் உண்டு, ரொம்ப அது மேலே ரொம்ப அளவில்லா ஒரு மனுஷன் மேலே ஒரு ஒரு பொண்ணு ஆணு எவ்வளோ உயிருக்கு உயிராக லவ் பண்ணுவாங்களோ அதை விட ஒரு ஒரு படி மேலே நான் இந்த இயற்கை செடிகளோட எப்படி சொல்கிறது, வயக்காடை பார்த்து அங்கேருந்து வரக்கே மனசு வராது. ஒரு கத்திரிக்காய் செடி, கத்திரிக்காய் தோட்டம், மாந்தோப்பு, அந்த மாதிரி தோப்புகளெல்லாம் பார்த்தா ஏன்னா இங்கே நான் ஏன்டா நம்ம இங்கே பிறக்கல, ஏன்டா நம்ம இங்கே பிறக்கல, ஏன்டா நம்ம இந்த மாதிரி இடத்துல நம்ம பிறக்கல. ஒரு வய இப்போ கூட எனக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆசை உண்டு. நான் எதையோ சொல்ல வந்து எதையோ உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். கடைசி காலத்தில் இன்னொரு பத்து வருஷம் இல்லை பாஞ்சு வருஷம் கழிச்சு கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சமாவது என்னோட என்னால் முடிஞ்சளவுக்கு நான் சம்பாரிச்சுட்டு எங்கே ஒரு தூரமாக இங்கேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு நல்ல கிராமமாக பார்த்து அங்கே சின்ன வாய்க்காலோ இல்லை ஒரு குளமோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல போய், மேட்டூரில் எங்கள் இடம் இருக்குது, மேட்டூர் மாதேஸ்வரன் மலை மேலே எங்கள் எங்களுக்கு கொஞ்சம் இடம் இருக்குது. அங்கே கொஞ்சம் விவசாயம் பண்ணிவிட்டு ஒரு குடிசை குடிசை போட்டு அங்கே எங்கள் இடத்தொட்டியே ஒரு சின்ன ஆறு போகுது, அங்கேருந்து தண்ணி கூட நம்ம எடுத்துக்கலாம், மோட்ரு போட்டு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் நிறைய ஐடியா வச்சுருக்காங்க. அதனால இயற்கையோட ரசிப்புத்தன்மை எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு விவசாயம்னா ரொம்ப ரொம்ப இஷ்டம். நாங்கள் குடியிருந்த வீட்டில் வீட்டுக்கார்ட்ட பர்மிஷன் வாங்கி மொட்டை மாடியில் ஷேட் நெட் போட்டு உருளைக்கிழங்கு வெங்காயம் மட்டும்தான் நான் போட்டு எடுக்கல, உருளைக்கிழங்கு வெங்காயம் மட்டும்தான் நான் க்ரோ பேக்கில் போட்டு எடுக்கல. மித்தபடி அத்தனை காய்கறியும் நான் போட்டு எடுத்தேன். பீக்கங்காயிலேருந்து, அவரைக்காயிலேருந்து, சின்ன வெங்காயத்துலேருந்து, பெரிய வெங்காயத்துலேருந்து, பெரிய வெங்காயம் போடல சாரி, பீட்ரூட்டு, முள்ளங்கி அத்தனையும் போட்டு எடுத்து, கத்திரிக்காயிலேருந்து முருங்கைக்காய் மேலே கீழே வச்சுருந்தேன், மேலே க்ரோ பேக்லேயும் வச்சுருந்தேன். என்ன எங்களை சுற்றி எங்கள் வீட்டை சுற்றி ஒரு பத்து பேர் இருப்பாங்க. அவங்களுக்கும் வந்து காசு வாங்காமல் வந்து வந்து அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சிட்டு போயிடுவாங்க. கார்த்திகை கார்த்திகை கிட்ட போனால் ஃப்ரெஷ்ஷான கருவாட்டு குழம்பு காய்கறி கத்திரிக்காய் கிடைக்கும், முருங்கைக்காய் கிடைக்கும், சாம்பாருக்குன்னு சொல்லி வந்து கார்த்திகா அப்படின்னு அழகா அழகாக நைஸாக பேசி வந்து பாசமாக பேசிட்டு வந்து பொறிச்சிட்டு போகிறவங்களும் உண்டு நம்மகிட்ட. ஏன் இதை பற்றி அந்த அது மேலே எனக்கு ஆர்வம் இருக்குங்காட்டி விவசாயத்தை பற்றி நான் அதிகமாக போட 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 எனக்கு சப்ஸ்கிரைபர் ஏறி ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து நான் சில்வர் பட்டன் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் என்னை நம்பி வந்து நான் சில்வர் பட்டன் வாங்கிட்டேன். சில்வர் பட்டன் வாங்கினது மட்டும்தான் என்னோடய வேலையை தவிர்த்து நான் வித்த மித்தபடி நான் வீடியோ போட்டோ சப்ஸ்கிரைபர் வச்சோ ஷார்ட்ஸ் போட்டோ பத்து காசு நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி இது வரைக்கும் நான் யூடியூப்பில் பத்து காசு எடுக்கல. ஆனால் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணது கடை டெவலப் பண்ணுறது தான். ஆனால் கண்டிப்பாக அதில் நான் தோல்வி தான் அடைஞ்சேன். விவசாயத்தை பற்றி பேசி போட்டதுங்க அதுக்கப்புறம் தான் சேனல் க்ரோத் ஆகி ஷார்ட்ஸ் மட்டும் தான் போச்சு ஒழிய நான் ஆரம்பத்தில் நான் வீடியோ போடவே இல்லை. இது வரைக்கும் எல்லாருமே எங்களோட யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க, வீடியோ போடு வீடியோ போடு, நீ ஷார்ட்ஸ் போடுறது பிரயோஜனம் இல்லை, சப்ஸ்கிரைபர் வந்து பிரயோஜனம் இல்லை, நீ வீடியோ போடு வீடியோ போடுன்னு. நான் அப்போ கேட்கவே இல்லை. நமக்கு சப்ஸ்கிரைபர் ஏறுது, ஆ நமக்கு ஃபாலோவர் ஏறுறாங்க, ஷார்ட்ஸ் நல்லா பயங்கரமாக போகுது, ஐம்பதாயிரம் போகுது, முப்பதாயிரம் போகுது, ஒரு லட்சம் போகுது அப்படின்ட்டு. ஆனால் பத்து காசு அதில் மானிட்டைசிங் ஆச்சு, கூகுளில் லெட்டர் வந்துச்சு, அதே மாதிரி மா சில்வர் ப்ளே பட்டன் கூட வந்துருச்சு. ஆனால் இது வரைக்கும் என்னோடய அக்கௌண்ட்டில் காசு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூடியூப்பில் வந்து காசு இருக்கான்னு கேட்டிங்கன்னா உண்மை சொல்கிறேன், யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்பினாலும் சரி நம்பாட்டி சரி தொண்ணூத்தஞ்சு டாலர். நான் எதையோ சொல்ல வந்து எதையோ சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் அஞ்சு டாலர் வேணும், அந்த எட்டாயிரத்து நூறு டாலர் நூறு டாலருக்கு அஞ்சு டாலர் வேணும். இப்போ தான் இனிமேல் நான் வந்து என்னோடய சொந்த கதையை பற்றியும், என்னோட நான் எப்படி என்னோடய வாழ்க்கையில் மறக்க முடியாத சில அனுபவங்களை பற்றியும், எப்படியெல்லாம் நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன் அப்படிங்கிறத பற்றியும், இந்த யூடியூப்பில் நான் என்னென்ன நன்மை என்னென்ன தீமை, இது யாரெல்லாம் நமக்கு நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க, யூடியூப்பில் நமக்கு என்னென்ன கற்றுக் கொடுத்துச்சு, என்னென்ன பாடம் கற்றுக் கொடுத்துச்சு அப்படிங்கிறத பற்றிலாம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுற போகிறேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீடியோவை நான் ஷேர் பண்ண போகிறேன். அப்புறம் நான் சொல்ல வந்ததை விட்டுட்டு நான் வேறு ஏதாவது சொல்லிட்டு இருக்கேன். சொந்த தொழில் பண்ணுனா கடன் வாங்கி பண்ணாதீங்க. கடனை மட்டும் வாங்கி தயவு செஞ்சு சொந்த தொழில் பண்ணாதீங்க. அது காய்கறி கடையாக இருந்தாலும் சரி, கறிக்கடையாக இருந்தாலும் சரி, துணிக்கடையாக இருந்தாலும் சரி, மல்டி மில்லியன் பிசினஸ் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஒருத்தர்கிட்ட கடை வாங்கி உங்கள் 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 உங்களோட உழைப்பில் வந்த காசு இல்லாமல், உழைப்பில் வந்த காசுனால் நீங்கள் சேமித்து சேர்த்து வச்ச முதலீ முதலீடு இல்லாமல், உங்களோட முதலீடு இல்லாமல் அடுத்தவனோட காசை வாங்கி நீங்கள் கடனுக்கோ மீட்ரு வட்டிக்கோ வாங்கி நீங்கள் தொழில் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பயங்கரமான தப்பு. அந்த தப்பு நாங்கள் பண்ணிட்டு தான் தினம் தினம் கஷ்டப்படுறோம். எங்களை மாதிரி நீங்களும் கஷ்டப்படாதீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும். அடுத்தவங்க கிட்ட கூலிக்கு நாங்கள் வேலைக்கு போகிறது கூட எங்கள் தம்பி வீட்லேயும் சரி எங்கள் வீட்லேயும் சரி நிம்மதி இருந்துச்சு. எங்கள் தம்பி வீட்லேயும் சரி எங்கள் வீட்லேயும் சரி நிம்மதி இருந்துச்சு. ஆனால்